இந்த வீடியோவில் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க gedamalai அப்படிங்கிற ஒரு அழகான மலை கிராமத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மலை கிராமத்தில் வெறும் 20 வீடுகள் தாங்க இருக்குது. அந்த 20 வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 குடும்பம் தான் இப்போ அந்த மலையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மீதி இருந்த குடும்பங்கள் எல்லாமே எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத காரணத்தினால ஊரை காலி பண்ணிட்டே போயிட்டாங்க. இந்த மலை கிராமத்துக்கு நான் எப்படி போனேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் இருக்க ஜம்பூத்து மலையிலிருந்து நடந்தே தாங்க போனேன். கிட்டத்தட்ட ஜம்பூத்து மலையிலிருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் மேலே நடந்தே போகணுங்க. நம்ம போகிற பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான பாதையாக இருக்குங்க. இந்த பாதையை தான் அந்த மக்கள் வந்து அவங்களோட அத்தியாவசிய தேவைக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த பாதை எப்படி இருக்குது, இந்த மக்கள் மேலே எந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாங்க.
மக்களே, கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்மளோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு முன்னாடி பாதை ஓரளவுக்கு சமமாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம ஒரு ட்ரெக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு நம்மளோட சேஃப்டி, அப்புறம் இந்த காட்டில் வாழ்கிற அனிமல்ஸோட சேஃப்டி, ரெண்டுக்கும் எந்த குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். நம்ம சேஃப்டிக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபாரஸ்ட் உள்ள ட்ரெக்கிங் போகும்போது நல்ல ஒரு ஷூ, நல்ல ட்ரெஸ்ஸு, அதாவது சீக்கிரம் ஃபயர் ஆகாத மாதிரி, ஏதோ கீழே விழுந்தால் கூட சீக்கிரம் காயாகாத மாதிரி ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு, அப்புறம் தண்ணி, ஃபுட்டு எல்லாம் ப்ராப்பராக கொண்டு போகணும். அதேமாதிரி கண்டிப்பாக நான் வர்ற மாதிரி பைத்தியக்காரத்தனமாக வரக்கூடாது, யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல். கண்டிப்பாக கூட ஒரு கைடை கூப்பிட்டு வரணும். அதாவது புதுசாக ஒரு இடத்துக்கு ட்ரெக்கிங் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கைடை கூப்பிட்டு வரணுங்க. அப்புறம் அனிமல் சேஃப்டி பார்த்திங்கன்னா, உள்ளே நீங்கள் கொண்டு வர ஃபுட்டு, பிளாஸ்டிக் பேப்பரு எதுவுமே உள்ளே வந்து போட்டு போகக்கூடாது. அப்புறம் அதிகமாக வந்து காட்டுக்குள்ள நம்ம சத்தம் போடக்கூடாது. ஏன்னா நம்ம சவுண்டை கேட்டு அனிமல்ஸ் வந்து விலகி போயிடும், பயப்படும், அந்த மாதிரி நடக்கலாம். அப்புறம் நம்ம டார்க்கான கலர் உள்ள ட்ரெஸ்லாம் போடக்கூடாது. ஏன்னா டக்குன்னு நம்ம அனிமல் தூரத்தில் நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ட்ரெஸ் போடக்கூடாது, அட்ராக்ஷன் உருவாக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி ஒரு சில ரூல்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக ட்ரெக்கிங் பண்ணும்போது ஃபாலோ பண்ணியே ஆகணுங்க. இன்னொரு மேடு ஏறுது, இது கொஞ்சம் பயங்கர செங்குத்தாக தான் ஏறுது. இப்போ தாங்க ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்த ஃபீல் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குது. ரொம்ப இருட்டாக இருக்குங்க, வெளிச்சம் உள்ள கம்மியாக தான் வருது. முக்கியமாக ட்ரெக்கிங் பண்ண போகிறோம்னா கண்டிப்பாக ஒரு 1 வீக்காச்சும் நம்ம ஒரு வார்ம் அப் மாதிரி பண்ணிட்டு தாங்க வரணும். எடுத்தோன்னே வந்து ஏறினா இப்படி தான் உடம்பு ஒத்துழைக்காது. இங்கே ஒரு ரோடு லெஃப்டில் பிரியுது, நேராக போகிறதா லெஃப்டில் போகிறதா? இப்போ இவ்வளோ கொசு வருதுங்க, வா கண்ணே திறக்க முடியல. லெஃப்டில் ஒரு ரோடு போகுது, ஏதோ காட்டுக்குள்ளே போகிற போகிற மாதிரி இருக்குது. நம்ம நேராக தான் போகணும், நிறைய போவோம். வா, மிகவும் கடினமான ஒரு ட்ரெக்கிங். கண்டிப்பாக வாழ்க்கையில் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் வேணுங்க. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தனியாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் தேவைப்படும் கண்டிப்பாக நமக்கு. எனக்கு தெரியும் கண்டிப்பாக காட்டுக்குள்ளே போகிறது ரிஸ்க்கு தான். அது வழி தெரியாத காட்டுக்குள்ளே போகிறது கண்டிப்பாக ரிஸ்க் தான் தெரியும். தெரிஞ்சு தான் வந்தேன். இருந்தாலும் நம்ம போயிட்டு வந்துடலாம், ஒரு தன்னம்பிக்கை தான் இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்திருக்கு. மக்களே, இப்போ ஓரளவுக்கு சமவெளி பகுதிக்கு வந்துட்டோம். தூரத்தில் தான் ஆளுங்க பேசிக்கிற சவுண்ட்லாம் கேட்குது. ஓரளவுக்கு நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டோன்னு நினைக்கிறேன். ஊருக்குள்ளங்கிறத விட மக்கள் ஊருக்கு வெளியே தோட்டம் வச்சுருப்பாங்கல்ல, விவசாயம் பண்ணுவாங்கல்ல, அந்த விவசாய நிலத்துக்குள்ளே வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க. ஏன்னா ஆளுங்க பேசிக்கிற சவுண்டு கேட்குது கொஞ்சம் கொஞ்சமாக. பரவாயில்ல, இதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு சமவெளி பகுதியாக இருக்குங்க. இவ்வளோ கூலிங்கான கிளைமேட்லேயும் பயங்கரமாக வெறுத்து ஊற்றுது. ஏன்னா பாதை அந்தளவுக்கு டஃப்பாக இருக்குங்க. அப்பா, காற்றடிக்கும் போது அப்படியே பலாப்பழ வாசம் பயங்கரமாக அடிக்குதுங்க. நமக்கு எதாவது பழம் கிடைக்குதான்னு பார்ப்போம். கிடச்சா வாங்கிட்டு போவோம். வாங்கிட்டு போகலாம். ஆனால் வண்டியில் வச்சு கொண்டு போகிறது தோதான், எதுவும் பை கொண்டு வரல. நேற்றே யோசனை பண்ண ஒரு கட்டை பை கொண்டு போகலாம் அப்படின்ட்டு. பலாப்பழம் கிடச்சா போட்டு வண்டியில் தொங்க விட்டு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு. நான் கிளம்பும்போது மறந்துட்டேன். நிறையா பிளான் போடுவேன் போகிறதுக்கு முன்னாடி, ஆனால் கிளம்பும்போது எதுவுமே பண்ண மாட்டேன், அப்படியே எழுந்திரிச்சு வந்துடுவேன். வா, ரைட் சைடில் பாருங்கள் பலா மரம் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? தேக்கு மரத்துக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள் பலா மரம். ஐயோ, ரொம்ப நேரமாக ஒரு அம்மா அங்கேருந்து கத்திக்கிட்டே இருக்காங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல. இங்கே ஒரு பலா மரம் இருக்குது பாருங்கள். அதில் பலா பழம் எதுவுமே இல்லை. எத்தனை மணிக்கு கிளம்புனேன்? நான் 11:30 மணிக்கு கீழே இருந்து கிளம்புனேன். டைம் 1:15, கிட்டத்தட்ட 1.75 மணி நேரம் ஆகிடுச்சுங்க. வா, பாருங்க ஒரு சூப்பரான சமவெளி பகுதி. அப்பா, ஒரு வீடு தெரியுதுங்க. வீட்டில் ஏதோ ஒரு சின்ன குடிசை மாதிரி தெரியுது முன்னாடி. போய் பார்ப்போம். பாருங்க, நம்ம வந்த பாதையை பாருங்கள். இதில் தான் வந்தோம் மேலே ஏறி. முன்னாடி பாருங்கள் சின்ன குட்டை மாதிரி இருக்குது, ஏதோ ஊற்று போல். இதில் தான் ஆடு மாடெலாம் தண்ணி குடிக்கும் போலங்க. பாருங்கள், தண்ணி எப்போவுமே இருக்கும் போல். அதில் ஆடு மாடெலாம் கட்டியிருக்காங்க, அதில் குச்சிலாம் இருக்குது. ஓகே, நம்ம ஊருக்குள்ளே நோக்கி போவோம். இந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்கள் மாமரம், மூங்கில் மரம். மாமரம் ஃபுல்லாக பூ வச்சுருக்கு மேலே.
புது சோதனையாக இருக்குது. ஆளுங்க யாரையுமே காணுமே. இதுதான் ஊருக்கான கேட்டா? அந்த கேட்டை தாண்டி யாரும் வரக்கூடாதா? ஐயோ, யாரை கேட்குறது? உள்ளே போகலாமா? அதாவது பட்ட கேட்கணுமா? இல்லை ஊருக்குள்ளே போகிறதுக்கு வேறு வழி இது இருக்கான்னு தெரியலையே. என்ன பண்ணுறது? சோப்பா சரி போய் பார்ப்போம். அவ்வளோ தூரம் வந்துட்டோம், போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஓகே, கேட் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே கிளம்பிட்டோம். உள்ளே போய் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. திட்டு வாங்க போகிறோமா இல்லை இதுதான் ஊருக்குள்ளே போகிற பாதையானு. யாராவது இருந்தால் கூட கேட்கலாம். யாரையுமே காணமேடா. ஓப்பா, ஒரு கொட்டா இருக்குது, ஆள் இருக்கான்னு தெரியல. அப்படி லெஃப்ட் சைடில் அப்படியே நாமக்கல் சூப்பராக தெரியுதுங்க. நாமக்கலாக ராசிபுரம்னு நினைக்கிறேன். ஆடுலாம் இருக்குது ஃபுல்லாக பாருங்கெல்லாம் சில்வர் ஓக் மரம் தான் இருக்குது. பலாமரம், பலாமரம் சப்போட்டா மரம் எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. சரி, சப்போட்டா இல்லை, வேறு ஏதோ மரம். இது நாயே இருந்து பிடிச்சி கொதறிற போது அது வேறு பயமாக இருக்குது. ஐயா அண்ணா, நாய் குலைக்கிற சவுண்டு கேட்குது. அப்படியே திரும்பி போயிட வேண்டியது தான். ஊருக்குள்ளே போகிறது வழி எதுவும் தெரியலையேடா, என்ன பண்ணுறது? ஸோ கடவுளே, யாராவது வந்தால் கூட கேட்கலாம், ஒருத்தரையும் காணுமே. இந்த பாதையில் போய் பார்ப்போமா? நாய் வேறு ரெடியாக நிற்கிதே.
அண்ணா ஊருக்குள்ளே போகிற வழி எதுண்ணா? ஊருக்குள்ளே போகிற வழி நீங்கள் அதுலையா? அப்பா கைஸ், ஊருக்குள்ளே போகிற வழி தானுங்க. கரெக்டாக தான் வந்திருக்கோம். அது என்ன மலை? அங்கே ஒரு மலை தெரியுது, என்ன மலைண்ணா அது?
அதுதான் கோயில்.
என்னண்ணா நிறைய வீடெலாம் தெரியுது.
அது கோயில். அதுதான் ஊர்.
அதான் gedamalaiயா? இன்னும் அவ்வளோ தூரம் போகணுமா?
ஆமாம், நீங்கள் என்ன ஊர்?
இன்னும் அவ்வளோ தூரம் போகணுமா ஊருக்குள்ளே போகிறதுக்கு?
ஆமாம்,
எவ்வளோ நேரம் ஆகும் போகிறதுக்கு?
ஒரு அரை மணி நேரத்துக்கு போயிடலாம்.
பள்ளம் தானா?
பள்ளம் தான்.
இதே மாதிரி தான், நீங்கள் காடு தான்.
இந்த வரப்பே தான், இந்த வரப்புலேயே போகலாம்.
இது இந்த வரப்பில் இதுலையா? உள்ளே எவ்வளோ வீடுங்கண்ணா இருக்கும்?
ஒரு 100 வீடு இருக்கும்.
ஒரு வீடு இருக்கும். மக்கள் வசிக்கிறது
எல்லாமே வருமானம் இல்லாமல் எல்லாம் கீழே இருக்கிறாங்க.
ஒரு 50 பேர் இருப்பாங்களா மேலே?
எல்லாம் கம்மியாக தான் இருப்பாங்க. எல்லாம் காட்டு பக்கம் போயிடுறாங்க.
4-5 பேரும் நடப்பாங்க.
நீங்கள் என்ன இங்கே மேலே விவசாயம் மட்டும்தானா?
ம்,
நீங்கள் தங்குறதெல்லாம் இங்கே தான்.
இங்கே தான்.
ஏதாவது ஒன்றா கீழே தான் போயிட்டு வரணுமா?
ஆமாம்.
கீழே போய் எப்படி சேலம் எப்படி போவீங்க? திருமணூர் போயா இல்லை?
ம், இப்படி போனால் மெட்டாலா போகலாம்.
ஆ ஆ ஆ
மெட்டாலா மங்களபுரம். இல்லை அப்படி சேலம் போகணுன்னா பனமரத்துப்பட்டி வழி இப்படியும் போகலாம். எல்லாம் திருமணூர் வந்து இப்படி டோல்கேட்டு
இப்படி எப்படி போவீங்க? இந்த வழி இருக்கா பனைமரத்திட்டு போகிறதுக்கு?
அது பக்கம்.
போகாத வழி இருக்குது.
நீங்கள் இறங்கும்போது அதில் பனைமரத்தை பற்றி சாம்போட்டா போட்டா தெரியுங்களா?
ஆ ஆ
போட்டா
கமாலப்பட்டி கமாலப்பட்டி.
அம்மாவில் எப்படி சொல்லுங்கள்.
கமாலப்பட்டி.
அது அந்த வழியில் வந்திருந்தா நீ அவ்வளோ சீக்கிரம் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துருக்கலாம்.
ஓ, இந்த பக்கம் வழி இருக்கா? வண்டி வராதானா?
ஆமாம்,
வண்டி வராத ரொம்ப ஏத்தமாக இருக்குது.
ஆ ஆ ஊருக்குள்ளே வந்துடலாம் டேரெக்டாக.
அரை மணி நேரம் அவ்வளோதான்.
ம்,
ஸ்ட்ரைட்டாக ஊருக்கு அதான் பக்கம்.
அப்படியா? நான் இதெல்லாம் சுற்றி வந்துட்டேன் இன்றைக்கி.
எங்கே சம்பவத்தில் வண்டி போட்டுருந்தீங்களா?
ஆ, கீழே அடிவாரத்தில் அந்த புளிய மரத்து கொட்டாயில் அங்கே தான் போட்டு வந்தேன்.
ஆ,
அப்போ மேலே போனால் பலாப்பழம் கிடைக்குமாண்ணா?
கிடைக்கும்.
ஆ
ம்,
பலாபலமாக கிடைக்கும்.
சரி, நான் பார்த்து வரேன். இவ்வளோ வரப்புலேயே போகலாம்ல?
இந்த வரப்புலேயே பாரு, இப்படி இந்த பயிர் பூ போட்டிருக்குறோம்.
ஆ
அந்த பயிர் இருக்கிற வரப்புலேயே போனீங்கன்னா நீ நேராக போகலாம்.
சரிங்க.
ஊருக்குள்ளே போகலாம். வழி நேராக தான்.
நேராக ஊருக்குள்ளே தான் போகுது, வேற எங்கேயும் போகாதில்ல?
இல்லை வேறு மாதிரி போவோம். நேராக ஸ்ட்ரைட்டாக பாரு, மக்கள் போகிற வழி நேராக இருக்கும்.
நான் இங்கேயே வந்து அந்த கேட்டு போட்டிருக்கும். சரி, ஏதோ காட்டுக்குள்ளே வந்துட்டு போலன்னு நினச்சிக்கிட்டேன்.
இந்த இதுலேயே போனோம்னா தென்னை மரத்தை காடு தெரியும்.
ஆ
இந்த தென்னை மரத்தை பார்த்தோன்னே நேராக நேராக ஊர் ஸ்ட்ரைட்டாக இப்படி போவாங்க. இப்படி மாடு தடம் போகுது, அப்படி போகக்கூடாது.
சரிண்ணா. மக்களே, இன்னும் இங்கேருந்து ஒரு அரை மணி நேரம் நடக்கணுமாங்க ஊருக்குள்ளே போகிறதுக்கு. மொத்தம் 3/4 மணி நேரத்தில் போயிடலாம் அப்படின்னா கீழேருந்து மேலே. நான் இங்கேருந்து இங்கே வரதுக்கே 1.5 மணி நேரம் ஆகிடுச்சு. இன்னும் அரை மணி நேரம் நடக்கணும் இதுக்கு மேலே. ஆனால் போகிறது ஃபுல்லாக இறக்கம் தான் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். ஃபுல்லாக சீத்தாப்பழம் தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா காய்ச்சிருக்கு. நல்லா தலை தலைன்னு இருக்குது. இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடலை தான் போட்டிருக்காங்க, நிலக்கடலை.
அந்த பலா மரத்தை பாருங்கள், அப்படியே கொடை மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ அடியில் போய் படுத்தோம்னா சூப்பராக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக கடலை தான் போட்டிருக்காங்க. இல்லை இவ்வளோ விவசாயம் பண்ணுறாங்க, அதெல்லாம் எப்படி கீழே கொண்டு போவாங்கன்னு தெரியல. ஐயையோ, என்னடா புது சோதனையாக இருக்குது. கரெக்டாக மாமே, நான் அப்படியே உரமாக போயிடுறேன். காட்டுக்குள்ளே போகிறோமா ஊருக்குள்ளே போகிறோமான்னு தெரியல. சரி, ஏதோ ஒரு பக்கம் போவோம். நான் சொன்ன பலா மரம் பாருங்க, பயங்கரமாக இருக்குல்ல. வா, இவ்வளோ நேரம் பயங்கர டயர்டாக இருந்தேன். இந்த காட்டுக்குள்ளே வந்தோடனே அப்படியே உடம்பு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடச்ச மாதிரி சூப்பராக இருக்குங்க. போகிற பாதை கரெக்டு தானா? எனக்கு என்னமோ பாதையில் போகிற மாதிரியே தெரியலை, வேற எங்கிட்ட போகிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த மக்கள்லாம் பாவங்க, பாவப்பட்ட மக்களுங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு சின்ன அத்தியாவசியத்துக்கு கூட இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவங்க போயிட்டு தாங்க வந்தாங்க அந்த பாதையில். நான் ஏறுற பாதை பார்த்துருப்பீங்க எவ்வளோ கடுமையாக இருந்துச்சுன்னு. ஐயையோ, இங்கே ஒரு வேலி மாதிரி போட்டிருக்கு. ஓ அப்பா, சோதிக்கிறேடா ஆண்டவா என்ன. வேலியை தாண்டியே போயிடுவோமா? தாண்ட முடியுமா இதில்? தாண்டி இவ்வளோ தூரம் வந்துட்டேன், பார்த்துக்கலாம். இங்கிட்ட ஒரு புது பாதை பிரியுது. டைம் பார்த்தீங்கன்னா மணி 1:30. ஒரு 2 மணிக்கு ஊருக்குள்ளே போனால் கூட ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணலாம் 4 வரைக்கும். அப்புறம் கீழே இறங்கணும்னா ஒரு 6 மணிக்கு கீழே இறங்கிடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இறங்கும்போது நம்ம கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருக்கும், ஃபுல்லாக பள்ளம் தானே, அது டக்குன்னு இறங்கிடலாம். So don't worry. முன்னாடி பாருங்கள், அதுதான் போதமலைன்னு நினைக்கிறேன். இந்த போதமலையில் பார்த்தீங்கன்னா குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடெலாம் இன்னமும் இருக்காங்க. அது ஒரு பயங்கரமான ஒரு வித்தியாசமான லொக்கேஷனுங்க தமிழ்நாட்டிலே போதமலைங்கிறது. கண்டிப்பாக அதுக்கும் ஒரு பிளான் வச்சுருக்கேன், கூடிய சீக்கிரம் அதுக்கும் போவோம். ஏன்னா போதமலை போனால் கண்டிப்பாக ஒரு நாள் 2 நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த மலை ஏறுறதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணி நேரம் ஆகிடுங்க. அதனால் கண்டிப்பாக அதெல்லாம் ஒன் டேயில் கம்ப்ளீட் பண்ண முடியாது. அங்கே மேலே ஏறுறதுக்கே ஒரு நாள் வேணும், இறங்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு அரை நாள் வேணும், அப்புறம் மேலே ஸ்டே பண்ணுறது கண்டிப்பாக ஒரு நாள் வேணுங்க. அட்லீஸ்ட் ஒரு 3 நாளாச்சும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணால் தான் போதமலையை ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியும். ஏன்னா அந்த குள்ள மனிதர்கள் அந்த குகையெல்லாம் ரொம்ப ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கதா சொல்லி பார்த்தேன். நிறையா இதில் வீடியோஸில் பார்த்துருக்கேன், நிறைய ஆர்டிகல்ஸ்லேயும் படிச்சிருக்கேன். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் டைம் எடுத்து நிதானமாக போயிட்டு வரணுங்க.
முன்னாடி நானே இவ்வளோ ஹைட்டில் இருக்கேன், எனக்கு மேலே அந்த மலை எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள் முன்னாடி. வா, பயங்கரம். கிட்டத்தட்ட ஒரு 4000 அடி நினைக்கிறேன் அந்த மலையோட ஹைட்டு, போதமலையோட ஹைட்டு கடல் மட்டத்துலேருந்து. ஆக்சுவலாக இப்போ நான் வந்து ஜம்பூத்து மலையிலிருந்து கீழே வண்டியை போட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஜம்பூத்து மலை இல்லாமல் பனைமரத்துப்பட்டு வழியாகவே இந்த ஊருக்குள்ளே வர்றதுக்கு ஒரு பாதை இருக்காங்க. அதாவது டேரெக்டாக ஊருக்குள்ளேயே வர்ற மாதிரி. அந்த பாதை எனக்கு தெரியாமல் போச்சு. இருந்தாலும் நமக்கு டேரெக்டாக ஊருக்குள்ளே வர்றது இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே சுற்றி இந்த மாதிரி இயற்கையை ரசிச்சுட்டே வர்றது தனி ஒரு என்ஜாய்மெண்ட்டு தாங்க. இங்கே பாருங்க, சைடு ஃபுல்லாக அடர்ந்த காடாக இருக்குங்க. மேலே ஃபுல்லாக எல்லாம் பெரிய பெரிய மரங்களாக இருக்குது. இந்த பக்கம் ரோடு சம வழியாக போகுது. இன்னொரு விஷயம், கரெக்டாக வந்த பாதையை ஞாபகம் வச்சுக்கணும். போகும்போது வழி மாறி எங்கிட்டும் போயிடக்கூடாது. ஏன்னா போகும்போது ஈவினிங் லேட் ஆகிடும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வழி மாறி போயிட்டோம்னா ரொம்ப சிக்கலாகிடும். வெளிச்சத்துக்குள்ளே கீழே இறங்குறது தான் சேஃப். இந்த பக்கம் ரோடு கீழே மாதிரி பிரியுது, ரைட்டு லெஃப்ட்டுன்னு. இதில் போகிறது ரைட் சைட்லேயே போவோம். மக்களே, நம்மகிட்ட அந்த அண்ணன் சொன்னார்ல, முன்னாடி போங்க ஒரு தென்னை மரம் வரும், தென்னந்தோப்பு வரும்ன்ட்டு. அந்த தோப்பு வந்துருச்சு. தென்னை மரங்கள்லாம் பாருங்கள், பயங்கரமான ஒரு பாலடைஞ்ச பழைய மரங்கள் மாதிரி இருக்குது. எல்லாம் வயசான மரங்கள். ஆனால் இதுக்கு மேலே எப்படி போகிறதுன்னு தெரியலையே. பாதை மறுபடியும் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே ஊருக்குள்ளே போவோம் அப்படின்றாரு. எங்கேயுமே ஒரு ஆள் நடமாட்டமே இருக்க மாட்டேங்குதுங்க. ஏதாவது கேட்கலாம் வைக்கலாம்னா. இங்கே பாருங்க, கீழே ஒரு பெரிய ஓடை மாதிரி வருதுங்க. மழை பெஞ்சா தண்ணி பயங்கரமாக வரும்னு நினைக்கிறதில்ல. எப்படி போகிறது? மறுபடியும் திரும்ப காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது பாதை. நம்ம காட்டுக்குள்ளே போகிறோமா ஊருக்குள்ளே போகிறோமான்னு தெரியலையே. இது ஊருக்குள்ளே போகிற மாதிரி தெரியல. ஏன்னா ஊர் வந்து அந்த பக்கம் நமக்கு வடக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு. இது காட்டுக்குள்ளே கிழக்க போகிற மாதிரி இருக்குது. ஆமாம், சூரியன் எந்த பக்கம் இருக்குது? அந்த பக்கம் தான் இருக்குது. இப்போ கிழக்க தான் போகிறோம்னு நினைக்கிறேன். சரி, கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஏதாவது ஐடியா கிடைக்குதான்னு. வந்த வழியாக திரும்பி வேறு பாதையை மாற்றி தான் போகணும். இது வந்து மக்கள் நடமாட்டமான பாதை மாதிரி தெரியல. இது ஓட மாதிரி இருக்குது. ஏதோ செருப்பு தடம் ஏதாவது தெரியுதா? இதெல்லாம் ஆடு மாடு கால் தடம் மாதிரி தான் இருக்குது.
உள்ளே ஏதோ ஃபால்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபால்ஸில் தான் தண்ணி வருதுன்னு நினைக்கிறேங்க. போய் பார்ப்போமா? கீழே பாருங்கள், தண்ணி நிற்கிது ஓடையில். கொஞ்சம் தூரம் ஏறி பார்ப்போம். கையில் ஒரு சேஃப்டி ஒரு குச்சி ஒன்று எடுத்துக்கிடுவோம். கண்ணில் ஏதோ பூச்சி வந்துருச்சு. முன்னாடி ஒரு பெரிய மாமரம் தெரியுது, போய் பார்ப்போம். இவ்வளோ கஷ்டப்பட்டால் ஊருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும் இல்லையே. இது நீரோட இது. கீழே பாருங்கள், ஃபுல்லாக மணலாக இருக்குது. ஃபுல்லாக மணல் தான். ஓகே, லெஃப்ட் சைடில் பாருங்கள் ஒரு பாதை ஏறுது. இதில் ஏறி பார்ப்போமா? எஸ், கொஞ்சம் காடை ஒட்டி போகுது. எப்பா இப்போ தாங்க மலை பிரதேசத்தில் ஒரு பனை மரத்தை பார்க்குறேன். பாதை போகுது, ஆனால் எங்கிட்டு போகுதுன்னு தெரியலையேடா. ஊருக்குள்ளே போயிடுவியா போக மாட்டியான்னு தெரியல. இந்தளவுக்கு சுத்தல விடுது இந்த மலை நம்மளை. இது மக்கள் நடமாட்டமான பாதை மாதிரி தெரியலையே. ஏதோ சவுண்டு கேட்குது, மரம் வெட்டுற சவுண்டு கேட்குது. அங்கே ஆளுங்க இருந்தால் போய் கேட்போம். ஐயோ gedamalai, எங்களை வச்சு செய்கிறியா gedamalai. அவ்வளோதான், மறுபடியும் இதுக்கு மேலே ஒத்தடி பாதை மாதிரி போகுது உள்ள. எப்படி போக போகிறேன்னு தெரியலையே. ஏதோ சின்ன ஒத்தடி பாதை மாதிரி மேலே ஏறுது, ஏறி பார்ப்போமா? gedamalai நம்மளை இந்தளவுக்கு சுத்தல விடுது. ஆஹா, இதுக்கெல்லாம் ஒன்றுத்தையும் காணுமே, வனாந்திரமாக இருக்கே.
தென்னந்தோப்புலாம் இருக்குது, தேக்கு மரம் இருக்குது, ஆளுக்களை மட்டும் காணாமே. சோ சை பாம்பா அரணையா? அரணை. வந்த பாதை தப்புன்னு நினைக்கிறேன். எங்கேயோ பாதையை மிஸ் பண்ணிட்டேன். மேலே ஒரு வீடு இருக்குது, வீட்டுக்கு போகிறது வழி இருக்காங்கிட்ட. வழி இல்லை. பார்ப்போம், சின்ன ஒத்தடி பாதை மாதிரி போகுது. இதில் மேலே ஏறுது. என்னடா இது? கண்டிப்பாக ஊருக்குள்ளே போகிற வழி இதாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான். ஆனால் வழி ஏதோ ஒரு பக்கம் பொத்துக்கிட்டு போய்கிட்டே தானே இருக்குது, எங்கிட்டுமே ஜாம் ஆக மாட்டேங்குது. என்னடா அது, இந்த ஒரு சுத்தரில் விடுது. இதுக்கு மேலே போகிறது ரிஸ்க்குன்னு நினைக்கிறேன். தேக்கு மரத்து வரைக்கும் போய் பார்ப்போம். கீழே பார்த்து தான் போகணும். எவ்வளோ தூரம்டா எப்படி போகணும்னு பார்த்துருவோம். அங்கே ஒரு வீடு தெரியுது, அங்கே போய் கேட்டுருவோம். வீட்டில் ஆள் இருந்தால் பரவாயில்ல. எங்கடா வீட்டுக்கு போகிற பாதையை காணோம். ஓப்பா, இதுக்கு தான் ஒரு முன்ன பின்ன தெரியாத இடத்துக்கு ட்ரெக்கிங் போகிறோம்னா ஒரு கைடு கூட கூப்பிட்டு வரணும் அப்படின்ட்டு. ஏன்னா இப்படி தான் அந்த அவதி பண்ணோம், இடம் தெரியாத காட்டுக்குள்ளே வந்து.
முன்னாடி ஊர் தெரியுதுங்க. வந்த பாதை கரெக்டு தான் போல். பரவாயில்லையேடா, கரெக்டாக வந்துட்ட போலையேடா. ஆனால் நடுவில் ஒரு பெரிய ஓடை போகிற மாதிரி இருக்குது. ஓடையில் இறங்கி ஏறணுமா இல்லை ஏதாவது சுற்றிக்கிட்டு வரணுமான்னு தெரியலைங்க. அப்பா மனுஷன் யாராவது இந்த மாதிரி ஒரு பாதையில் நடந்து வந்து டெய்லி கீழே போய்ட்டு வந்து இந்த காட்டுக்குள்ளே வாழ முடியுமாங்க? கஷ்டம். கொடுமையிலையும் கொடுமை, மிகப்பெரிய கொடுமைங்க அதெல்லாம். ஏதோ புதாரெல்லாம் பூந்து வர்ற மாதிரி இருக்குங்க. அதில் பாருங்க, முன்னாடி எவ்வளோ அடர்ந்த புதற மாதிரி இருக்குது. லைட்டாக ஒரு இலை சைடில் கன்னத்தில் அடிச்சிருச்சு, வலிக்குது பயங்கரமாக, பிச்சுக்குது. அப்பா திரும்ப வீட்டுக்கு போய் சேர்ந்துருவியாடா சோழமுத்தா. ஃபுல்லாக பட்டாம்பூச்சி தான் பறந்துக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு கீழே இறங்குது. ஓகே, கீழே போவோம். அப்பா ஐயோ, இங்கிட்டு ரெண்டு பாதை பிரியுது. எதில் போகிறது? இதில் போவோம். ஊர் எந்த பக்கம் இருக்குது? சரி, இதுலேயே போவோம், லெஃப்ட்லேயே போவோம். இந்த பக்கம் கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்குது. ஆக்சுவலாக நான் என்ன நினச்சி மேலே ஏறினேன்னா, சரி ஒரு 1 ஹவரில் அல்லது ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே மேலே ஏறி ஊருக்குள்ளே போயிடலாம்னு நினச்சேன். ஆனால் அந்த மலை ஏறுறதுக்கே ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுதுங்க. அப்புறம் மலையிலேருந்து ஊருக்குள்ளே போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் போல். முன்னாடி தெரியுது பாருங்கள் வீடுகள் எல்லாமே. ஆக்சுவலாக பக்கத்தில் தான் இருக்குது. இதில் தான் போகணும்னு நினைக்கிறேன். போவோம். வந்ததுக்கு இன்றைக்கி ஒரு பலாப்பழமாச்சும் வாங்காம விட்றது இல்லைங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து எதுவுமே இல்லாமல் போனால் ரொம்ப விக்ஸ் ஆயிரும். ஒரு பலாப்பழமாச்சும் வாங்கிட்டு போகாமல் இன்றைக்கி வீட்டுக்கு போகிறதில்ல. மாமரத்தில் பாருங்க, அப்படியே மாங்காயெல்லாம் காய்ச்சி தொங்குது. அப்படியே பழுத்துருக்குங்க மாம்பழம். அப்படியே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ள கேமராவில் தெரியுமான்னு தெரியல. அப்படியே இந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், அப்படியே கொத்தா அப்படியே பழுத்து தொங்குது பாருங்கள். அப்படியே சவந்த மாதிரியும் அப்படியே காய் மாதிரியும் அப்படியே பிங்க் கலர்லேயும் பச்சை கலர்லேயும் சூப்பராக இருக்குது.